ஒரு காலர் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, ஒரு காலர் பார்ப்போம்.
Guruji ஐயா வந்து போட்டிருக்காங்க சேனல்ல.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க,
வணக்கம். என் பேர் என் சண்முகவேலியா.
எங்க இருந்து பேசுறீங்க?
மதுரைங்கய்யா.
மதுரைங்களா?
ஆமா Guruji.
ஓகே ஓகே, சொல்லுங்கய்யா, உங்களுக்கு என்ன கேள்வி?
அதான் எனக்கு வயசு வந்து 63 ஆகி போச்சுயா. அதான் வாழ்க்கையில பெரிய ஏமாற்றம், சொந்தக்காரங்களால, சொந்த பெரியப்பா தாய் மாமனால ஏமாற்றம், நட்புகளால் எல்லாம் ஏமாந்து முன்னேற்றம் அவங்க சம்பாதிச்சு எல்லாம் லட்சம், நான் அவங்க உழைச்சி கொடுத்து சம்பாதிச்சு லட்சம் ஆயிட்டாங்க.
சரி சரிங்க.
எனக்கு ஏதாவது வழிகாட்டுங்கய்யா. வேலை வாய்ப்புல ஒரு இப்போ இது வரைக்கும் 9,000 சேவை தான் இருக்கேன். ஜாதக தடையா என்ன சாபமா தெரியலையா.
ம் ம் ம்
ஒரு ஆசீர்வாதம் சொன்னீங்கன்னா ஒரு நேரம் கூட சந்திக்க வரேன் சேலத்துல.
சரி. இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இந்த கர்ம தோஷங்கள், வம்சாவளியாகவே தோஷங்கள் வந்துட்டு இருக்குதுங்க
சரிங்க.
ஐயா. உங்களுக்கு நான் பேசுறது கிளியரா கேக்குதா?
கேக்குதுங்க.
உங்களுக்கு இந்த வம்சாவளியாவே தோஷங்கள் இருக்குங்கய்யா,
ஓ ஓ
புரியுதுங்களா ஐயா? நீங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா மயிலாடுதுறைக்கு போங்க.
புரியுதுங்கய்யா. மயிலாடுதுறையா? சரியா.
மயிலாடுதுறைக்கு போயிட்டு அங்க மயூரநாதர் சாமியை போய் தரிசனம் பண்ணுங்க.
ஓ, சிவபெருமான் மயூரநாதர்.
ஆமா, மயூரநாதர் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு
சரி சரியா.
உங்களால் முடிந்த அளவுக்கு முடிஞ்சதுன்னா அன்னதானம் பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும்.
ஓஹோ
அந்த மயூரநாதர் வந்து அற்புதமான உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை மாத்தி கொடுப்பார்.
ஓஹோ, ரொம்ப நன்றிங்கய்யா.
அப்புறம் வாங்கி அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? நன்றிங்க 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 நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிய்யா. ரொம்ப நன்றி. ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.